ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா manjal நடவுக்கு முன்னாடி என்ன வேலையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. manjal நடவு போட்டு 20 நாளைக்கு மேலே ஆச்சு. அங்கங்கே நல்லாவே முளைச்சி வந்திருக்குங்க. இன்னொரு 10 நாள் போச்சு அப்படின்னா manjal காடு ஃபுல்லாக நல்லா முளைச்சி வந்துடும். முளைச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. வருஷம் வருஷம் நாங்கள் மஞ்சள் காட்டில் வந்து மிளகா நாற்று நடுவோன்னு சொல்லி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இந்த வருஷம் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு சாம்பிளுக்காக நட்டுருக்கோம். அது வீடியோ எண்டில் சொல்கிறேங்க. மிளகா நாற்று நாங்கள் எங்கள் ஊர் சந்தையில் வாங்கிட்டு வந்தோங்க. காடு ஃபுல்லாக நட போகிறதில்ல, அங்கங்கே நடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 கட்டு மட்டும் வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் வாய்க்காலில் மட்டும்தாங்க நட போகிறோம். காட்டுக்குள்ளே நட்டோம் அப்படின்னா மிளகா பறிக்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், manjal தாளெல்லாம் மிதிக்க வேண்டி இருக்குங்க. அதனால் வரப்பில் மட்டும் கம்பி வச்சு ஆழமாக குழி போட்டு 2 நாற்று நட்டோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று முளைச்சி வரலைன்னா கூட இன்னொன்று முளைச்சி வந்துருங்க. சாம்பிளுக்காக நட்டுருக்கோன்னு சொன்னோம்ல, அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் காய்கறி வாங்கும்போது கடையில் சேனக்கிழங்கு வந்து முளைச்சி வந்துருந்ததுங்க. இது நெட்டாக வருமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். வரும்னு சொன்னாங்க. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4-5 துண்டாக வெட்டி மஞ்சக்காட்டிலேயே முளைக்க போட்டுட்டேங்க. இது எப்படி வருதுன்னு தெரியல, எல்லாமே ஒரு நம்பிக்கை தாங்க. முளைச்சி வரும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நான் வந்து கார்டன்லேயும் ஒன்று சாம்பிளுக்கு நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்டன்லேயும் ஒன்று நட்டுருக்கேங்க. அதுவும் எப்படி வருதுன்னு சொல்லி கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். விவசாயம் அப்படின்னா டெய்லி ஏதாவது ஒரு வேலைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. நாளைக்கு என்ன வேலை இருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.